என் அன்பான கண்மணிகளே, என் மகளே, மகனே, இன்றோடு உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்கள் நான் கொடுக்கின்ற மேன்மையினால் கிருபையினால் திருப்தி ஆவீர்கள். சங்கீதம் முப்பத்திரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நான் உங்களுக்கு போதித்தது போல் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை நான் உங்களுக்கு காட்டுவேன். நான் உங்கள் மேல் என் கண்ணை வைத்து நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவேன். என்னுடைய தீர்மானங்களின்படி நடக்கிறவன் பாக்கியவான். நீங்கள் வாழ்வில் சிறப்பாக வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் நான் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவேன். நீங்கள் போகும்போதும் வரும்போதும் என் கண் உங்கள் மேல்தான் இருக்கும். உங்களை நான் சிறப்பாக வழி நடத்துவேன். உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை, உங்கள் கணவன் பிள்ளைகளை நான் வழிநடத்துவேன். என் கட்டளைப்படி நடக்கிறவர்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள். உங்கள் துக்க நாட்கள் சந்தோஷமாய் மாற்றுவேன். உங்கள் குடும்பங்களில் குதூகலமாய் உங்கள் குழந்தைகள் சிரிப்பொலி கேட்கும். நீங்கள் நினைக்கவே முடியாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் தருவேன். உங்கள் துக்க நாள்கள் முடிந்து நீங்கள் சந்தோஷமாய் இருக்கும்போது உங்கள் உறவுகள், உங்களை விட்டு விலகிய நண்பர்கள், மற்ற உறவுகள் அனைத்தும் உங்களிடம் வந்து சேர்வார்கள். அவர்கள் உங்களை பார்த்து வியக்கிற அளவிற்கு நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்களை கேலி கிண்டல் செய்தவர்கள், உங்களை பார்த்து சிரித்தவர்கள், உங்களை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாரும் வாலிபன் கன்னியை விவாகம் பண்ணுவது போல் உங்களை விவாகம் செய்வார்கள். உங்களோடு உத்தமமாய் இருப்போம் என்று உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீட்டில், உங்கள் வாசலில் எந்த துக்கமும் வந்து சேராது. நான் உங்களை இரட்சித்து விட்டேன். உங்கள் வாசலை துதியுள்ள வீடு என்று சொல்வார்கள். உங்கள் வளர்ச்சி ஆசீர்வாதத்தை அவர்கள் போற்றி புகழ்வார்கள். வட்டிக்காரர்கள், வட்டி வசூல் செய்பவர்கள் உங்கள் வீட்டு வாசல் வரவே மாட்டார்கள். தேவனை நானே உங்கள் வெளிச்சமும் மகிமையுமாய் இருப்பேன். யாரிடமும் நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள். யாருக்கும் நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கப் போவதில்லை. நானே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன். நீங்கள் யாரிடமெல்லாம் கை நீட்டி கடன் வாங்கினீர்களோ அவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பவர்களாய் உங்களை நான் மாற்றுவேன். உங்கள் வாழ்வு சிறந்திருக்கும். நான் இந்த அதிகாலை வேளையில் உங்கள் துக்க நாட்கள் மாற்றிப் போடுவேன். யார் எங்களுக்கு உதவி செய்தார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நானே உங்களுக்கு நித்திய வெளிச்சமும் மகிமையும் கேடயமாயிருக்கிறேன். என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். நானே உங்களை அரவணைக்கிற தேவன். உங்கள் துன்பங்களை என் தோள் மீது வையுங்கள்.
நானே உங்கள் துக்கங்களை சுமக்கிறவனாயிருக்கிறேன். நீங்கள் என்னில் மன மகிழ்ச்சியாயிருங்கள். என் அன்பு ஜனங்களே, கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்னது போல கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். நீங்கள் விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நான் உங்கள் விசுவாசத்தை மேன்மைப்படுத்தி உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் குடும்பம் வெளிச்சமுமாயிருக்கும். இருள் நிறைந்ததாய் இருக்காது. நீங்கள் சமாதானம் உள்ளவர்களாய் இருப்பீர்கள். துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கவும் மரணமும் துக்கமும் துயரமும் வறுமையும் பிணிகளும் தீவினைகளும் உங்கள் எல்லைகளில் கேட்காமல் போகட்டும். அழிக்கிறவனுக்கும் கொள்ளுகிறவனுக்கும் அந்த சத்துருவுக்கும் உங்கள் வீடுகளில் இடமில்லாமல் போவதாக. நானே உங்களுக்கு நித்திய வெளிச்சம் மகிமையுமாய் இருப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை தள்ளாட விடமாட்டேன். உங்களை மீட்டு வழிநடத்துகிற தேவன் நானாக இருக்கிறேன். உங்கள் வீட்டில் இனி துக்கம் இல்லாமல் போவதாக. கணவன் மனைவி உறவு வலுப்பெறும். உங்கள் வீட்டில் வெளிச்சம் பிரகாசமாயிருக்கும். உங்கள் வீட்டில் இனி மங்கள ஓசைதான் கேட்கும். உங்கள் வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் நறுமணம் வீசும். பல மடங்கு செல்வம் பெருகும். உங்கள் வீட்டில் இனி சத்துருவுக்கு இடமில்லை. எந்த தீவனையும் உங்கள் வீட்டில் வந்து உலாவ முடியாது. சத்துருவானவன் பொசுங்கிப் போவான். அவன் சாகசம் என் பிள்ளைகளிடம் ஒன்றும் செய்ய முடியாது. நானே உங்கள் வீட்டில் நித்திய வெளிச்சமாய் அரணுமாய் இருப்பேன். என் மனதுருக்கம் உங்கள் மீது இறங்கும். நானே நித்திய வெளிச்சமாய் இருப்பேன். உங்கள் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போகும். ஏற்ற காலத்தில் நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிருபை ஆவியை ஊற்றுவேன். சின்னவன் சிறியவனாய் இருக்கிறவர்களை பலத்த ஜாதியுமாய் நான் மாற்றுவேன். அவர்களைப் பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். என் வார்த்தைகளை நீங்கள் கடைபிடிப்பவர்களாக மாறுவீர்கள். உங்களுக்காக அமைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். மூடப்பட்ட உங்கள் தொழில் மீண்டும் திறக்கப்படும். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்கள் இனி யாருக்கும் யார் முன்னும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள். திடமானதாய் இருங்கள். சோர்ந்து போகாதீர்கள்.